சன்னதின்னு நினைச்சா அது கோயில்ல இருக்குது, அது அங்க இருக்குதுன்னு நினைச்சிட்டு இருக்கிறோம். இல்ல, நாம் இருக்கும் இடம், நீங்க அவனை நோக்குகிற இடம் சன்னதி. இப்ப இங்க உட்கார்ந்துகிட்டு அண்ணாமலையாரே நினைச்சீங்கன்னா நீங்க நினைக்கிற இடம் சன்னதி. ஆரூரா அப்படின்னு நினைச்சா நீங்க இருக்கிறது மூலட்டானம். நடராசா நினைச்சா நீங்க இருக்கிற இடம் தில்லை. இது உணர்வினுடைய நிலை. ஏன்? அவன் எங்கும் இருப்பதனால நீ நினைக்கிற இடம் சன்னதி. சன்னதினா என்ன பொருள் தெரியுங்களா? நீங்க போய் பார்க்கிற இடம் சன்னதி இல்ல, அவன் உங்களை பார்க்கறது சன்னதி. அவன் உங்களை பார்க்கிறான் நீங்க நினைச்சீங்கன்னா நீங்க சன்னதியில நிக்கிறீங்கன்னு அர்த்தம். நீங்க எங்க வேணாலும் நிக்கலாம், தெருக்கோடியில நிக்கலாம், பஸ் ஸ்டாண்ட்ல நிக்கலாம், எங்க வேணாலும் நிக்கலாம். சுவாமி என்னை பார்த்துட்டு இருக்கிறாரு அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க நிற்கிற இடம் சன்னதி.
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.